Hello sisters, எல்லாருக்கும் Ammu Kolam அம்மாவோட அன்பான வணக்கம். இப்போ என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா, குட்டி குட்டியாக டெய்லி டக்குன்னு என்ன கோலம் போடுறது அப்படின்னு யோசிக்காமல் போடுற மாதிரி ஒரு மூணு தாமரை கோலம் போட்டிருக்கேன். பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ எந்த கோலத்துக்கான கமெண்ட் படிக்க போகிறேன்னா, ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி காலையில் கடகடன்னு போட மூன்று குட்டி கோலங்கள் போட்டிருந்தேன். அந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்க போகிறேன். அப்புறம் வந்து நேற்று ஞாயிற்றுக்கிழமைக்காக ஒரு கோலம் போட்டிருந்தேன், தாமரை கோலம். அந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸும் படிக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு மூன்று குட்டி கோலங்களுக்கு வந்த கமெண்ட்ஸ் படிச்சிடுறேன். ஃபஸ்ட்டாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான். மூன்று கோலமும் அழகோவியம், அருமை அருமை அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக விஷ்ணு பூவை அப்படின்ற ஐடியிலேருந்து கலர்ஃபுல் கோலம் அக்கா சூப்பர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான். மூன்று கோலமும் அருமையாக உள்ளது சிஸ்டர், வாழ்க வளமுடன் என்றும் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister, உங்களோட விஷுக்கு அப்புறம் உங்களோட சப்போர்ட்டுக்கும் thank you so much Amudha sister. அடுத்ததாக நம்ம பி கலையரசி சிஸ்டர் தான். ஹாய் அக்கா, மூன்று கோலமும் அழகோ அழகு, சூப்பர் சூப்பர் சூப்பர், ரொம்ப அருமை அக்கான்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. கலையரசின்றது உங்கள் பொண்ணோட பேர், உங்கள் பேர் வந்து Kanaka. Thank you so much Kanaka sister. அடுத்ததாக அடுத்ததாகவும் கலையரசி சிஸ்டர் தான் அதே கமெண்ட்டே ரிப் இன்னொரு டைம் அனுப்பியிருக்காங்க. அடுத்ததும் கன அடுத்ததும் கனகா சிஸ்டர் தான் அதே கமெண்ட்டை இன்னொரு டைம் அனுப்பியிருக்காங்க. Thank you so much Kanaka sister, உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக பாப்பா பாண்டியன் ஐடியிலேருந்து கோலம் சூப்பர்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக புஷ்பவல்லி சிஸ்டர் தான் செம்மன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pushpavalli sister. அடுத்ததாக ரஷ்யா சோமு அப்படின்ற ஐடியிலேருந்து ரஷ்யா சிஸ்டர் தான். அம்முவின் மூன்று கோலமும் அழகு, அருமை, அற்புதம், காண்பவர்க்கு ஆனந்தம் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Rashiya sister. அடுத்ததாக பரத்ராஜின் ரயிலேருந்து தான் ஈஸ்வரி சிஸ்டர் அனுப்பியிருக்காங்க. கோலமே நன்றாக உள்ளது, மூன்று கோலமே நன்றாக உள்ளது, எனக்கு மூன்றாவது கோலமும் பிடித்துள்ளது, நாளை என் வாசலில் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. அடுத்ததாக லதா சுரேஷன் ரயிலேருந்து எல்லாம் சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Latha sister. அடுத்ததாக ஜாக்கின் ரைடிலேருந்து நிறைய ஹார்ட்டு கொடுத்து kolam super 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 sister, இன்னைக்கு நான் நீங்கள் போட்ட ரெண்டாவது கோலம் தான் போடுறேன் போட்டேன் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம விஜி சிஸ்டர் தான். Thank you so much Viji sister. அடுத்ததாக மனோகரன் ரைடிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக ஏசுமணின் ரைடிலேருந்து மூன்று கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Yesumani sister.
அடுத்து நம்ம உமா சிஸ்டர் தான் கோலம் மூன்றும் முத்தாய் ஜொலிக்கின்றன, வாழ்க Ammu Kolam அப்படின்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Uma sister. அடுத்ததாக பேட்டப்பராக்குன்ற ரயிலேருந்து ஒரு லைன் ஃபுல்லுமே ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக இப்போ நேற்று ஞாயிற்றுக்கிழமைக்கு போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்க போகிறேன். கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்கன்ற மாதிரி என்னோட கோலத்தை பாருங்க பாருங்க பார்த்துக்கிட்டே நான் படிக்கிற கமெண்ட்ஸை கேளுங்க கேளுங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமைக்கான கமெண்ட்ஸ் படிக்கலாம். நம்ம அமுதா சிஸ்டர் தான் ஃபஸ்ட்டு கமெண்ட். இரண்டாவது கோலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நாளைக்கு இன்னைக்கு இரண்டாவது கோலம் தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்ததுன்னு காலையில் நான் கமெண்ட்ஸ் படிக்கும்போது பார்த்தேன், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குன்னு அனுப்பியிருந்தாங்க. அநேகமாக இதில் கமெண்ட்ஸ் வரும், லேட்டராக படிக்கலாம். அடுத்த கமெண்ட் தங்கராஜா அப்படின்றதுலேருந்து அக்கா லவ் you, பெருசாக போட வேண்டாம் அக்கா, கொஞ்சம் சின்னதாக போதும் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆமாம், கல்யாண வீட்டுக்கு போட பெரிய ரங்கோலி கேட்டிருந்தாங்க இந்த சிஸ்டர். நான் கண்டிப்பாக நார்மலாக போட்டு அனுப்புகிறேன் சிஸ்டர், கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ வரும். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. நீங்கள் பதினொன்றாம் தேதி சொல்லியிருக்கீங்கல்ல, இன்னும் ஒரு டூ டேஸில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அழகிய கலர் ரங்கோலி நான் போடுறேன். அடுத்ததாக ஏசுமணி சிஸ்டர் தான் உங்கள் கோலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், நீங்கள் குட்டி பையனுக்கு கோலம்தான் பிடிக்கும், அதனால் வித்தியாச வித்தியாசமாக அனுப்புங்க, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. மிக்க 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 நன்றி சகோதரி. அந்த குட்டி பையனுக்கும் மிக்க மிக்க நன்றி. கண்டிப்பாக வித்தியாச வித்தியாசமாக கண்டிப்பாக டெய்லி ஒரு டிசைனில் கோலம் வரும் சிஸ்டர். இப்படியே கனெக்ட்லேயே இருங்க, உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. கண்டிப்பாக சூப்பரான கோலங்களோட நான் ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு சூப்பரான கோலம் வீடியோட மீட் பண்ணுறேன். அடுத்ததாக அமுதா சிஸ்டர் தோ வந்துட்டாங்க. கோலம் அருமை சிஸ்டர், ஹார்ட்டு கொடுத்து இந்த கோலம் தான் நாளைக்கு நான் வாசலில் போட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. கண்டிப்பாக போட்டிருப்பீங்க, நான் கமெண்ட்ஸ் பார்த்துருக்கேன், பார்ப்போம் படிக்கும்போது அடுத்தது வரும். அடுத்ததாக பேட்டை பராக்குன்ற ஐடிலேருந்து வண்ண வண்ண பூக்கள் வானத்திலிருந்து வந்து வந்து போனது, இங்கிருக்கும் அழகை கொண்டு கொண்டு போனது, வாசல் எல்லாம் அழகு கூட்டம் கூடிக்கொண்டே போனதுன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. இது வேற யாரும் இல்லை, ரெகுலராக கேட்குறவங்களுக்கு தெரியும் இது என்னோட கணவர் கமெண்ட் அப்படின்னு. மிக்க நன்றிங்க உங்களோட சப்போர்ட்டுக்கு. அடுத்ததாக மகேஸ்வரின்ற ஐடியிலேருந்து ஒரு சிங்கிள் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Maheswari sister உங்களோட சப்போர்ட்டுக்கு. அடுத்ததாக நம்ம கலையரசின்ற ஐடியிலேருந்து கனகா சிஸ்டர் தான் ஹாய் அக்கா லவ் யூன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து kolam super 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 super, தினம் தினம் எங்கள் வாசலில் அக்காவின் கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kanaka sister. உங்களோட சப்போர்ட்டெல்லாம் எனக்கு இப்படியே கொடுத்துட்டு இருந்தா இன்னும் சூப்பர் சூப்பரான கோலங்கள் போட்டு நம்ம அசத்தலாம். அடுத்ததாக உமா சிஸ்டர் தான் தாமரை சூப்பர் அப்படின்னு சொல்லி ரெண்டு லைன் ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Uma sister. அடுத்ததாக ஏசுமணி ஐடியிலேருந்து நீங்கள் போட்ட சுத்தி கோலம் தான் வெள்ளிக்கிழமை போட்டேன், குட்டி பையன் சூப்பர்னு சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லி பட்டர்ஃப்ளை கொடுத்து ஹார்ட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆ எந்த கோலம் சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது சிஸ்டர், ஸ்வஸ்திக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஆமாம், நான் வெள்ளிக்கிழமை போட்டிருந்தது ரொம்ப சூப்பராக இருந்தது, நீங்கள் கூட சுற்றி கோலம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, எனக்கு நல்லா தெரியுது. ஆமாம், ரொம்ப அழகாக இருந்தது அந்த கோலம், உங்கள் வாசலுக்கும் ரொம்ப அழகாக இருந்திருக்கும். குட்டி பையனே சொல்லியாச்சு, அப்புறம் என்ன நமக்கு வேற யாரோட பாராட்டும் தேவையில்லையே. மிக்க மிக்க நன்றி. இந்த குட்டி பையனை ரொம்ப கேட்டதாக சொல்லுங்கள். குட்டி பையன் பேரை முடிஞ்சால் எனக்கு இந்த இப்போ வீடியோவில் படிச்சுட்டு இருக்கப்ப நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. Thank you so much Yesumani sister. அடுத்ததாக நம்ம ரஷ்யா சிஸ்டர் தான். தாமரை கோலம் இரண்டும் அழகோ அழகு, அழகுக்கு அளவேது அம்மும்மா அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Rashiya sister. உங்கள் கமெண்ட் படிக்கலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்தது மேக மேக கோமலா அப்படின்ற ஐடியிலேருந்து டிஃப்ரெண்ட்டாக இன்னும் நிறைய கோலம் போடுங்க, எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக சிஸ்டர், கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்லாம் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய கோலம் போட்டு அசத்தலாம். அடுத்ததாக கனி மோஹித் அப்படின்றதுலேருந்து ஹாய் சிஸ்டர் சூப்பர்னு சிம்பிள் கொடுத்து ஹார்ட்டு கொடுத்து நைஸ் சொல்லியிருக்காங்க. Thank you so much Kani Mohit ஐடிக்கு. அடுத்ததாக தங்கராஜா ஐடிலேருந்து சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக ஜெய சித்ரா ஆறுமுகம் அப்படின்ற ஐடியிலேருந்து கோலம் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக புஷ்போலி சிஸ்டர் தான், நீங்கள் போடுற எல்லா கோலமே செம்ம அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Pushpoli sister. அடுத்ததாக ரேவதி சிதம்பரம் ஐடியிலேருந்து தான் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Revathi sister. அடுத்தது நாகமணி ரமேஷ் அப்படின்ற ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக பரத்ராஜ் ஐடியிலேருந்து தான் நம்ம ஈஸ்வரி சிஸ்டர் கோலம் சூப்பர் அம்மு அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. அடுத்ததாக சத்யா பாலுன்ற ஐடியிலேருந்து வெரி நைஸ்ன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sathya sister. தோ அமுதா சிஸ்டர், நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த இரண்டாவது கோலம் வாசலில் போட்டேன், கலர்ஃபுல்லாக இருக்கிறது சிஸ்டர், அருமை அருமை, வாழ்க வளமுடன் சொல்லியிருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக பத்மான்ற ஐடியிலேருந்து வெரி சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Padma sister. அடுத்ததாக ஜாக்குன்ற ஐடியிலேருந்து நம்ம விஜி சிஸ்டர் தான் ஹார்ட்டு கொடுத்து கோலம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Viji sister. அடுத்து நம்ம கிருபா சிஸ்டர் தான், நான் இன்னைக்கு இந்த கோலம் தான் போட்டேனாக்கா சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Kiruba sister. Thank you thank you. உங்களோட சப்போர்ட்லாம் இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்து பாப்பா பாண்டியன் ஐடியிலேருந்து ஹாய்டா சூப்பர் கோலம் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க பாப்பா பாண்டியன் ஐடிக்கு. அடுத்ததாக லதா சுரேஷ் அப்படின்ற ஐடியிலேருந்து லதா சிஸ்டர் தான் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ரோஸ்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Latha sister. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் இந்த மூணு கோலமும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட லைக்கையும் உங்களோட அன்பான கமெண்ட்டையும் கொடுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you so much sisters.